ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திவாகர் அப்படின்னு ஒரு பைத்தியம் சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பைத்தியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பைத்தியம் என்ன, தான் பைத்தியம்னு உணர்ந்துச்சா இல்லை இல்லையா அப்படின்னா தெரில. அது ஒரு பைத்தியம் தான் அப்படின்னு நமக்கு தெரியுது, ஆனால் அதுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. அது பைத்தியக்கார நாயோட மோசமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ வல்கராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக சூர்யா வாட்டர்மெலன் சீனே இவர் தான் எடுத்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நீ நடிச்சேன்னு சொல்லு, அவர் நடிச்சாருன்னு சொல்கிற கருப்பு படத்தில், அது என்ன விதத்தில் ஒரு நியாயமா அப்படிங்கிறது புரியல. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் நடந்தது கொலை. எப்படி அந்த கேஸ் பொண்ணு இந்த பையன் லவ் பண்ணான் அப்படிங்கிறதுக்காக அவன் கொன்றுருக்கான். நடந்தது கொலை. அதை ரியலைஸ் பண்ணி அவன் பண்ண தப்பு தான் பண்ணணும்னு சொல்லாமல் சுர்ஜித்துக்கும் ஒரு எதிர்காலம் இருக்குது, எங்கள் சமுதாய பையன் அப்படிங்கிறான். இவன் ஜாதி வெறி பிடிச்ச நாய் தான் அவன். இவங்க என்ன சொல்கிறது, ஒரு கோமாளி மாதிரி நடிக்கிறது. இப்போ பெய்டு ப்ரொமோஷனில் இவன் நிறைய பேர்கிட்ட காசு கொடுத்து காசு கொடுத்து என்னை படம் நடிக்க வைங்க வைங்கன்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன். இவன் பார்த்தா என்னை அந்த லீட் ரோலில் கூப்பிட்றாங்க, இந்த லீட் ரோலில் கூப்பிட்றாங்க, நான் அவ்வளோ பெரிய ஆள், அம்மா பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இவன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு நமக்கு தெரியும். ரோட்டில் பிச்சை எடுக்கிறது என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். இவனா அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு ரைட்ஸ் கிடையாது. இவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு உட்காந்துருக்கான். இது எந்த வகையில் நியாயம் நீங்களே சொல்லுங்கள். நியாயமே இல்லாத ஒரு விஷயம் இது. இப்போ இவனை தான் எல்லா யூடியூப் சேனலும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இவன் இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ பண்ணி அதாவது வைக்கக்கூடாத இடத்த கையை வச்சுட்டான், இனி அனுபவிப்பான். இந்த மாதிரி டம்மி பீஸெல்லாம் நம்ம ஆளுங்க வளர்த்து விட்றதை நிறுத்திட்டு திறமையான ஆட்களுக்கு இருந்துட்டு வழி விட்டால் நல்லாயிருக்கும். அதற்காக தான் இந்த பதிவு நான் வந்துட்டு மெயினாக போட்டேன். இந்த மாதிரி ஆட்களை ப்ளீஸ் வளர்த்து விடாதீங்க, அது நமக்கு நல்லது கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, bye.